Welcome back to Keerthi Vasan mini food key. இன்றைக்கி நம்ம என்ன டிஷ் செய்ய போகிறோன்னா முட்டை மசாலா தோசை செய்ய போகிறோம். வாங்க வீடியோவை பார்க்கலாம். நம்ம வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடை உங்களுக்கு சுற்றி காட்டுறேன், பார்க்கலாமா? ஆமாம், வேலைக்காரி காலையில் தூங்கி எழுந்துச்சு நேரமாக வர சொன்னேன், இன்னுமே ஆளை காணுங்க. ஆஃபீஸ் வேறு உங்களுக்கு டைம் ஆயிடுச்சு, இன்னும் ஆளவே காணுமே. எப்பயுமே இவ கூட இதே பிரச்சனை தான் நமக்கு. தூங்கி எழுந்து நேரமாக வர சொன்னால் ஆள் வரதே கிடையாது. குழந்தைங்களுக்கும் இப்போ நான் டிஃபன் ரெடி பண்ணணும், மதியம் சாப்பாடு ரெடி பண்ணணும். இப்போ ஸ்கூலுக்கு வேறு அமுச்சு விட டைம் ஆகிடுச்சு. எனக்கும் டைம் ஆயிடுச்சு, உங்களுக்கும் டைம் ஆயிடுச்சு.
ஆமாம் ஆமாம், என்ன பண்ணுறான் அந்த பாமா? நேரமாக வந்தால் தானே சாப்பாடு செஞ்சுட்டு கிளம்புறதுக்கு. அப்புறம் எதுக்கு அவளுக்கு சம்பளம் வேறு கொடுக்குறது? இந்த பாமாவுக்கு இதே வேலையாக போச்சு. சீக்கிரம் வந்தால் தானே சாப்பாடு செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்டு நம்ம கிளம்ப முடியும்.
வரட்டுங்க, அவளை ஒரு வழி பார்த்துடுறேன். என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியலையே. டெய்லி இவ லேட் லேட்டாக வந்துடுறா. நானும் லேட்டாக போகிற மாதிரி இருக்குது, நீங்களும் லேட்டாக போகிற மாதிரி இருக்குது. குழந்தைங்களை ஸ்கூலுக்கு வேறு அமுச்சு விடணுங்க. டிஃபன் மாவெல்லாம் இருக்குது, ஏதாச்சும் ஒன்று செஞ்சு கொடுத்தா நம்ம டக்குன்னு சாப்பிட்டு கிளம்பிடலாம்ல.
சரிம்மா, அந்த பாமாவுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இருமா, நான் ஃபோன் பண்ணி பார்க்குறேன். பாமா வேலைக்காரியும் அவளே வந்துட்டா பாருமா ஃபோன் பண்ணுறதுக்குள்ள.
இப்போதாங்க டைம் கிடச்சிருக்கும் போல், அதுக்கு தான் மேடம் வந்திருக்காங்க. இருங்க, அவங்கக்கிட்ட கேட்குறேன்.
அம்மா அம்மா
அம்மா சாரிம்மா, அம்மா மன்னிச்சுக்கோங்கம்மா, லேட் ஆயிடுச்சு இன்னைக்கு. எனக்கு உடம்பு சரியில்லைம்மா, குழந்தைய அனுப்பி விட்டுட்டு வரத்துக்கு லேட் ஆயிடுச்சுமா, என்னை மன்னிச்சுக்கோங்கம்மா. எப்போ பார்த்தாலும் உனக்கு இதே வேலையாக போச்சா? இனிமேல் நீ வேலைக்கே வராதம்மா. அம்மா அம்மா மன்னிச்சுக்கோங்கம்மா, இனிமேல் நேரமாக வந்துடுறேம்மா. என் பொழப்பே இதில் தாம்மா இருக்குது, மன்னிச்சுக்கோங்கம்மா. இன்னைக்கு ஒரு நாள் மன்னிச்சுக்கோங்கம்மா. உடம்பு சரியில்லைன்னு தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இனிமேல் சீக்கிரம் வந்துடுறேம்மா. என் வீட்டுக்காரனும் என்னை விட்டுட்டு ஓடிட்டான். இந்த வேலையை நம்பி தான் பிள்ளைய படிக்க வைக்கிறேன். பென்சில் பேனா வாங்கணுன்னா கூட காசு இல்லைம்மா. இந்த ஒரு டைம் விட்டுருங்கம்மா. சரி ஓகே, இது ஒரு டைம் வேணா உன்னை மன்னிச்சிடுறேன். இனிமேல் கரெக்டாக டைமுக்கு வந்துடணும், ஓகேவா? சரிங்கம்மா.
பாமா, இதோட லாஸ்ட் வார்னிங், இதுக்கு மேலே கரெக்டாக வந்துடணும், சரியா?
சரிங்க ஐயா, இதுக்கு மேலே கரெக்டாக வந்துடுங்க ஐயா. இப்போ என்னங்க ஐயா செய்யறது? பாமா, குழந்தைங்களுக்கு முட்டை மசாலா தோசை செஞ்சு கொடுத்துரு. எங்கள் ரெண்டு பேருக்கும் தேங்காய் பால் தோசை செஞ்சு தந்துடுங்க, ஓகேவா? சரிங்கம்மா. சரிங்க ஐயா. சீக்கிரமாக செய்பாம்மா. தேங்காய் கொஞ்சம், ஏலக்காய் 2, கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து அரைச்சோம்னா தேங்காய் பால் ரெடி. தோசை ரெடி. தேங்காய் பால் தோசை ரெடி ரெடி. ஐயா, அம்மா வாங்க, ரெடி ஆயிடுச்சு, சாப்பிடுங்க. அதுக்குள்ளே குழந்தைங்களுக்கு மசாலா தோசை, முட்டை மசாலா தோசை செஞ்சிடுறேன்.
ஐயா, அம்மா, அம்மா, ஐயா, ஓ, கிளம்பிட்டாங்களா? குழந்தைங்களா வாங்க, உங்களுக்கு முட்டை மசாலா தோசை ரெடி ஆயிடுச்சு, சாப்பிடுவீங்க. ரெடி ஆயிடுச்சாம்மா? அதை வர இருங்க. முட்டை மசாலா தோசை.
Dai mo patingin sa amin.
Masala dosa எம்மியா இருக்கு, நல்லா இருக்கு. பாமாம்மா ரொம்ப thanks. அக்கா, நீங்க சொன்ன மாதிரி நல்லா இருக்கு. பாமாவுக்கு ரொம்ப thanks.